வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, ஷைலாவுக்கு பட்டு பாவாடை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அம்மா அம்மா, எதிர் வீட்டு அமலாவுக்கு அவங்க வீட்டில் பட்டு பாவாடை எடுத்திருக்காங்கம்மா. அதே மாதிரி எனக்கும் ஒன்று வாங்கித்தாம்மா அம்மா. அடுப்பில் ஏற்றுவதற்கு கைகளில் பிடித்து கொண்டிருந்த பெரிய பாத்திரத்தை நங் என்று அதன் மீது ஆத்திரத்துடன் வைத்த நிர்மலா, ஆமாண்டி, ஆன்னா ஊன்னா அம்மா கிட்ட வந்து கேளு, போய் உங்க அப்பா கிட்ட கேளு. வீடு இடிஞ்சு தலையில விழுந்தா கூட தட்டி போட்டு இந்து பேப்பரை படிப்பாரு அந்த ஆளு. அதான் உங்க அப்பா, அவர்கிட்ட கேளு. பட்டு பாவாடையாம் பட்டு பாவாடை, சீட்டி பாவாடைக்கே சிங்கி அடிக்காம இருந்தா பத்தாதாக்கும் உங்க அப்பா இருக்கிற சமத்துக்கு என்று பதில் சொன்னாள். தனது பதில் அடுக்களைக்கு வெளியே கூடம் என்று அழைக்கப்பட்ட சிறிய பரப்பளவில் உட்கார்ந்து எதையும் கவனிக்காமல் அல்லது காதில் விழுந்தும் கவனிக்காத பாவனையுடன் நாளிதழை வாசித்துக் கொண்டிருந்த தேவசுந்தரத்தின் கவனத்தை ஈர்த்தே ஆக வேண்டிய ஸ்ருதியில் உயர்ந்து ஒலிக்குமாறு பார்த்து கொண்ட நிர்மலா அப்படியே தன் கணவன் மீது அவனது எதிரொலி இன்னதென்பதை தெரிந்து கொள்ளும் நிமித்தமாய் ஓரத்து பார்வையையும் பதித்தாள். அவள் நினைத்தபடியே அவன் தலை உயர்த்தி பார்க்காது நாளிதழில் விழிகளை இப்படியும் அப்படியுமாக செலுத்திக் கொண்டிருந்தான். இதனால் அவளது ஆத்திரம் மேலும் தீவிரமுற்றது. என்னங்க, உங்க பொண்ணு என்னமோ கேக்குறா பாருங்க. போடி போ, அப்பா கிட்ட சொல்லு. அப்பா என்றவாறு தன் எதிரில் வந்து நின்ற பத்து வயது மகள் ஷைலாவை பார்க்காமலேயே என்னம்மா என்ற தேவசுந்தரத்தின் பார்வை நாளிதழிலேயே நகர்ந்து கொண்டிருந்தது. எதிர் வீட்டு அமலாவுக்கு அவங்க அப்பா நீல கலர்ல ஒரு காஞ்சிபுரம் பட்டு பாவாடை வாங்கிட்டு வந்திருக்காருப்பா. அப்பால நவராத்திரிக்கு இன்னொரு பட்டு பாவாடையும் வாங்க போறாங்களாம் அவளுக்கு. சமையல் கட்டு உரையாடலை காது கொடுத்து கேட்டு கொண்டிருந்த அவளுள் எரிச்சல் மண்டியது. அதுக்கு என்னவாம் இப்ப என்றான். அமலா ரொம்ப தான் அலட்டுதுப்பா, எனக்கும் ஒன்று வாங்கி கொடுப்பா. இத பாரு ஷைலாமா, நாம் அவங்க மாதிரி பணக்காரங்க இல்ல, தெரிஞ்சுதா? நமக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு. அது உன்னோட சிநேகிதி அமலாவுடைய அப்பாவுக்கு இருக்கிற அளவுக்கு உன்னோட அப்பாவுக்கு இல்லை, தெரிஞ்சுச்சா? மெல்லிய குரலில் தொடங்கிய அவனது பதில் கடைசி பகுதியில் சற்றே கடுமையாக ஒலித்தது.
விலை உயர்ந்த பொருள் எதை விரும்பி கேட்டாலும் வழக்கமாக வருகின்ற பதில் என்பதால் ஷைலாவுக்கு எரிச்சல் வந்தாலும் காரிய சாதனையை கருத்தில் கொண்டு அதை காட்டிக்கொள்ளாமல், போங்கப்பா, அமலாவுடைய அப்பாவும் நீங்களும் ஒரே ஆபீஸ்ல தானே வேலை பார்க்குறீங்களாம், அவங்களுக்கு மட்டும் எங்கிட்ட இருந்து அம்புட்டு காசு வருதாம் என்றாள். நாளிதழில் இருந்து பார்வையை நீக்கிக் கொண்ட அவன், ஓ, உங்க அம்மாவுடைய உபதேசமா என்றான் சினந்து. ஒரே மகள் ஷைலா அப்பாவின் செல்லம்தான். ஆனாலும் தேவசுந்தரத்துக்கு சினம் வந்துவிட்டால் பெண் குழந்தை என்றெல்லாம் பார்க்காமல் கன்னத்தில் அடித்து விடுவான் என்பதால் ஷைலா அனிச்சையாக ஓரடி பின்னால் நகர்ந்து கொண்டு அச்சத்துடன் அவனை பார்த்தாள். கணவனுக்கும் மகளுக்கும் இடையே நிகழ்ந்து கொண்டிருந்த உரையாடலின் ஒவ்வொரு சொல்லையும் உன்னிப்பாய் செவி மடுத்து கொண்டிருந்த நிர்மலா கழுத்தை ஒரு வெட்டு வெட்டி திருப்பி அவன் புறம் பார்த்து, இத பாருங்க, நான் ஒன்னும் உபதேசம் எதுவும் பண்ணல. உங்க பொண்ணு என்ன மக்கா? அவ ஊர்ல உலகம் தெரியாதவளா? நான் வந்து அவளுக்கு உபதேசம் பண்ணணுமாக்கும் என்றாள் இரைந்த குரலில். பார்வை நெருப்பை உமிழ்ந்து கொண்டிருந்தது. தேவசுந்தரம் வாய்விட்டு சிரித்தான். உபதேசம்னு தனியா வேற பண்ணணுமா என்ன? அதான் நெதைக்கும் உன்னோட லஞ்சப்பாட்டையும் என்னோட பஞ்சப்பாட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்களே என்று தானும் கனத்த குரலில் பதிலடி கொடுத்த அவன் நிர்மலாவின் பக்கம் சூடாக பார்த்தான். சில நொடிகளுக்கு இருவரும் ஒருவரை மற்றவர் முறைத்தபடி இருந்தார்கள். நிர்மலா தம் விழிகளை அப்புறப்படுத்திக் கொள்வதாக இல்லை என்பதை கண்டு கொண்ட தேவசுந்தரம் தோற்றுப்போய் தன் பார்வையை அவளிடமிருந்து அகற்றிக் கொண்டு மகளை ஒரு சூட்டு பார்வை பார்த்தான். ஷைலா மேலும் ஒரு தப்படி பின் வாங்கினாள். அவனுக்கு பாவமாக இருந்தது. கை நீட்டி அவள் நெற்றியில் அன்பாய் தொட்டு பின் தோளை பற்றி தன் பக்கம் இழுத்து மடியில் உட்கார்த்தி கொண்ட பின், இத பாரு ஷைலா குட்டி, அமலாவுடைய அப்பா கை நீட்டி லஞ்சம் வாங்குறாரு. பொதுமக்களுக்கு நாம செஞ்சு கொடுக்கற காரியங்களுக்காக ஆபீஸ்ல எங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறாங்க. அதுக்குன்னு தனியா வேற மனுஷங்க கிட்ட இருந்து பணம் கொடுங்க, அப்பதான் வேலையை முடிச்சு தருவேன்னு சொல்லி பணம் வாங்க கூடாது. அது தப்புமா. அந்த தப்பு காரியத்தை உங்க அப்பா பண்ணணுமா கண்ணு? நீயே சொல்லு. ஷைலா குட்டி, நீ படிக்கிற பொண்ணு இல்ல, இப்ப உன்னையே எடுத்துக்க. உங்க அம்மா கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வர சொன்னா காசு கொடுத்தா தான் போவேன் அப்படின்னு சொல்லுவியா கண்ணம்மா என்றான் அவள் தலையை கோதியபடி. மாட்டேன். அதே மாதிரிதாம்மா இதுவும். சம்பளத்துக்கு மேல நாம செய்ய வேண்டிய கடமைக்கு தனியா பணம் கேட்டு வாங்கினா அது தப்பு, அசிங்கம். அப்படி வாங்குற பணம் எல்லாம் திருடனுக்கு போயிடும், இல்லாட்டி டாக்டருக்கு போயிடுமா.
இன்னமும் கணவன் மீது பதித்த சூட்டு பார்வையை நகர்த்தி கொள்ளாதிருந்த நிர்மலா, ஆமா, லஞ்சம் வாங்காதவங்க வீடுகள்ல திருடு போகலையாக்கும், அவங்களுக்கு நோய் நொடிப்பு வர்றதில்லையாக்கும். போன வருஷம் படுகிடையா ஒரு மாசம் போல உடம்பு சரியில்லாம போச்சே உங்களுக்கு. நீங்க தான் லஞ்சம்னாலே காதை பொத்திக்கிற உத்தமராச்சே, அப்ப ஏன் படுக்கையில விழுந்தீங்க என்றாள் ஆத்திரமாக. தேவசுந்தரம் மகளை தன் மடியில் இருந்து நகர்த்திவிட்டு ஆத்திரத்துடன் எழுந்து நின்று கொண்டான். அடங்கா சினத்தில் மூக்கு விடைத்து துடிக்க விழிகள் சிவந்து போயின. இத பாரு, குழந்த மனசுல விஷத்தை ஊத்தாத. இப்படியெல்லாம் குதர்க்கவாதம் பண்ணுனா குழந்த மனசும் நாளைக்கு விதண்டாவாதம் பண்ணும். லஞ்சம் வாங்காததுனாலதான் ஒரு மாசம் நோயோட போச்சு, ரெண்டாயிரம் செலவோட போச்சு. இல்லாட்டி பக்கவாதம் வந்து லஞ்சம் வாங்கின கை விளங்காம போயிருக்கும், பத்தாயிரம் செலவாயிருக்கும். ஒருக்கா நான் செத்தே கூட போயிருப்பேன். அப்பா அப்பா வேணாம்ப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்க என்ற ஷைலாவின் விழிகள் கணத்துள் நிறைந்து போயின. வெள்ளிக்கிழையும் மதுவுமா என்ன துக்கிரி பேச்சு பேசுறீங்க? வாடிங்க, நான் வாங்கி தரேன் உனக்கு பட்டு பாவாடை. அமலாவை விட ஒசத்தியா என் காது கம்மல அடகு வச்சு வாங்கிடலாம், அழுவாத. தேவசுந்தரம் மறுபடியும் நாற்காலியில் பொத்தென்று விழுந்தமர்ந்து விட்ட இடத்தில் இருந்து நாளிதழை படிக்கலுற்றான். ஷைலா கண்களை துடைத்து கொண்டு அப்பால் நகர்ந்தாள். அதற்கு மேல் அந்த வீட்டில் யாரும் எதுவும் பேசவில்லை. அவன் அலுவலக அலுவலகத்துக்கு புறப்பட்ட வரையில் எல்லாம் மௌனமாகவே நடந்தன. ஆனால் வாய் பேச்சு இல்லாவிடினும் நிர்மலா கண்ணீர் விடுவதும் துடைத்து கொள்வதுமாக இருந்தாள். தேவசுந்தரம் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் மாலை அவன் வீடு திரும்பிய போது வீடு இருந்த இருப்பு அவனை கவலையில் கவலையிலும் அச்சத்திலும் ஆழ்த்தியது. எல்லாம் போட்டவை போட்டபடி இருந்தன. நிர்மலா கட்டாந்தரையில் படுத்து கொண்டிருந்தாள். ஷைலா தென்படவில்லை. அவனை பார்த்ததும் எழுந்து கொண்ட அவள் கன்னங்கள் அதைத்து கிடந்தன. அவளது அழுகையின் காரணம் காலை நிகழ்வுகளின் தொடர்ச்சி என்று நினைத்தபடி, ஷைலா எங்க என்றான். எனக்கு ஒரே நெஞ்சு வலிங்க, மருந்து கடைக்கு அனுப்பியிருக்க. என்னது நெஞ்சு வலியா? எனக்கு உடனே எங்கிருந்தாவது ஃபோன் பண்ண வேண்டியது தானே? டாக்டர் கிட்ட போறதா? நீ பாட்டுக்கு மருந்து கடைக்கு அனுப்பி வைக்கிறதா ஷைலாவ? என்னது இது? வா வா, அவ வந்ததும் டாக்டர் கிட்ட போலாம். சரி, என்ன மருந்துன்னு வாங்கி சாப்பிடுவ? என்ன வாங்கிட்டு வர சொல்லியிருக்க?
நமக்கு தெரிஞ்ச ஃபார்மாசிஸ்ட் தானே, அம்மாவுக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி ஏதாச்சும் பத்து மாத்திரை வாங்கிட்டு வா, எத்தனை சாப்பிடணும் எத்தனை வாட்டி சாப்பிடணுங்கிறதையெல்லாம் எழுதி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கான் அவகிட்ட. அருவுகிட்ட முண்டமே, டாக்டர் கிட்ட போறதா, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு மருந்து வாங்கி முழுங்கறதா? பார்மாசிஸ்டுக்கெல்லாம் ஒரு டாக்டர் அளவுக்கு விஷயம் தெரியுமா? கிளம்பு சொல்ற. அது சரி, இப்ப எப்படி இருக்கு? அப்படியே தான் இருக்கு. சரி சரி, நீ ரெடியாகு. ஷைலா வந்ததும் அவளை பக்கத்து வீட்டில் விட்டுட்டு நாம கிளம்பலாம். ஆட்டோவில் கூட போக வேணாம், நான் டாக்ஸி கொண்டு வர்றேன். இவ்வாறு கடுமையாக சொல்லிவிட்டு அவன் டாக்ஸி கொண்டு வர அவசரமாக வெளியேறினான். என்னங்க, இந்த ஒரு வாரமா எனக்காக லீவ் வேற போட்டுட்டு நாயா அலைஞ்சு காசை காசை பா காசா பார்க்காம ஸ்கேன், பிளட் டெஸ்ட் அது இதுன்னு செலவு பண்ணீங்களே, பணத்துக்கெல்லாம் என்ன செஞ்சீங்க? எவ்வளவு ஆச்சுங்க மொத்தம் என்று நிர்மலா கேட்டபோது தேவசுந்தரம் தலையை தாழ்த்தி கொண்டான். செலவை பத்தி பின்ன, ஹார்ட் ப்ராப்ளமோ செஸ்ட் ப்ராப்ளமோ இல்ல, வெறும் வாயு கோளாறுதான்னு முடிவாயிருச்சுல்ல, அதை பாப்பியா? நான் என்னவோ ஏதோன்னு எப்படி கலங்கி போயிட்டேன் தெரியுமா? தாழ்த்தி இருந்த தலை இப்போது நிமிர்ந்திருந்தது. அவன் கண்கள் சற்று கலங்கி இருந்தன. அது சரிங்க, ஆனா எவ்வளவு செலவாச்சு? பணத்துக்கு என்ன செஞ்சீங்க? நர்சிங் ஹோம்ல இருந்ததுக்கான செலவு, டெஸ்டுகள் எல்லாத்துக்குமா மொத்தம் பதினஞ்சாயிரம் ஆச்சு. பணத்துக்கு என்ன செஞ்சீங்கன்னு? அவன் சில நொடிகள் போல் பேசாதிருந்த பின் விழுந்துட்டேன் என்றான். என்னங்க சொல்றீங்க? வேற வழியே தெரியல, அதனால நானும் லஞ்சம் வாங்கிட்டேன். என் ஃப்ரெண்டு கலிய பெருமாள் அஞ்சாயிரம் கடன் கொடுத்தான், மீதிக்கு லஞ்சம் வாங்கினேன். ஆஃபீஸில் கொடுக்குற எல்லா கடன்களையும் தான் ஏற்கனவே வாங்கிட்டேனே. கடைசியில நானும் எல்லாரையும் போல விழுந்துட்டேன். நிர்மலாவின் விழிகளில் ஓர் ஒளி உடனே தோன்றினாலும் மறுகணமே அவள் முகம் வாடியது. சாரிங்க, என்னால உங்க கொள்கையை நீங்க விட்டு கொடுக்கும்படியா ஆயிடுச்சு. என்ன செய்யறது, எல்லாரும் பண்ற தப்பு தானேன்னு கடைசியில நானும் சமாதானப்படுத்திக்கிட்டேன். ஆபீஸ்ல எனக்கு சத்தியசந்தன்னு கிண்டல் பேரு வச்சிருந்தாங்க. இப்ப என்ன பேரு வச்சிருக்காங்களோ தெரியல. விடுங்க, இத்தனை நாளும் வாங்காம இருந்தீங்கல்ல, அத பாருங்க. அவனவன் பொஞ்சாதிக்கு நகை வாங்க, புடவை வாங்க, வீட்டு மனை வாங்க, வண்டி வாகனம் வாங்கன்னு லஞ்சம் வாங்குறான். ஆனா நான் பொஞ்சாதியுடைய வைத்திய செலவுக்கு வாங்கினேங்கிறது ஒரே ஆறுதல் எனக்கு. அதுவும் வேற வழி இல்லாம. சரி சரி, அதையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. லஞ்சம்ங்கிறது இப்ப ரொம்ப சகஜமாயிடுச்சு. லஞ்சம் வாங்காதவன் நிர்வாண தேசத்துல எதையோ கட்டுனவன் மாதிரி என்று நிர்மலா முத்தாய்ப்பாக அவனுக்கு ஆறுதல் கூறினாள். ஆனால் அவனது முகம் இருண்டுதான் இருந்தது.
அன்றிரவு மணி ஏழு ஆகியும் தேவசுந்தரம் வீடு திரும்பாதது நிர்மலாவுக்கு கவலை அளித்தது. ஆறு மணி கடந்து அவன் என்றுமே வந்ததில்லை. அப்படி ஏதாவது தாமதம் ஏற்படும் போலிருந்தால் பக்கத்து வீட்டு தொலைபேசி வாயிலாக தெரிவித்து விடுவான். அம்மாவின் நோய் தொடர்பான அமர்க்களத்தில் தனது பட்டுப்பாவாடையை தற்காலிகமாக மறந்திருந்த அல்லது துணப்பலை ஒத்தி போட்டிருந்தாள் ஷைலா. இரண்டு நாட்களாக அது பற்றி அவளை நச்சரிக்கத் தொடங்கியிருந்தாள். ஒரு தரம் லஞ்சம் வாங்கிவிட்டதால் இனி கணவனை அதிலிருந் அதில் ஈடுபடுத்துவது கடினமாயிராது என்கிற நம்பிக்கையில் அவளும் மகளுக்கு மிக விரைவில் பட்டுப்பாவாடை வந்துவிடும் என்று வாக்களித்து வந்தாள். வாசல் பக்கம் நின்று கொண்டிருந்த அவள் தன் வீட்டு வாசலில் வந்து நின்ற ஸ்கூட்டரில் இருந்து இறங்கிய கணவனின் நண்பன் கலிய பெருமாளை கண்டதும் திகிலும் திகைப்பும் அடைந்தாள். வாங்க, உள்ள வாங்க. அவர் ஏதாவது செய்தி சொல்லி அனுப்பினாரா? அவன் உட்கார்ந்த பிறகு அவளும் எதிரே உட்கார்ந்தாள். கலிய பெருமாள் சிறிது நேரம் எச்சில் விழுங்கிய பிறகு செய்தியை சொன்னான். லஞ்சம் வாங்கிய குற்றம் வெளிப்பட்டு அதனால் தேவசுந்தரம் கைது செய்யப்பட்டு விட்டான் என்றும் தற்போது சிறையில் இருப்பதாகவும் அவனை மறுநாள்தான் ஜாமீனில் அழைத்து வர இருப்பதாகவும் அவன் தெரிவித்ததும் நிர்மலாவுக்கு தலை சுழல்கிற மாதிரி இருந்தது. இந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும், எங்க ஆபீசருக்கு தெரியும், வேற யாருக்கும் இப்போதைக்கு தெரியாது. ஆனா எப்படியும் அரசல் புரசலா தெரியத்தான் வரும். உங்க வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கிற ஆளுக்கு இப்போதைக்கு தெரியாது. அதனால நீங்க இதை பத்தி யார்கிட்டையும் பேச வேணாம். நான் நாளைக்கோ இல்லாட்டி மத்தா நாளோ அவனை ஜாமீன்ல இட்டாந்துருவேன். கவலைப்படாம இருங்க, அழுவாதீங்க மிஸ்ஸஸ் தேவசுந்தரம். என்ன செய்யறது, எல்லாரும் தான் வாங்குறாங்க, நானும் விதிவிலக்கில்ல. ஆனா பாருங்க, முதல் தப்புக்கே இவன் மாட்டிக்கிட்டத. இதை என்னன்னு சொல்றது, தலையெழுத்துன்னு தானே சொல்லணும். சரி சரி, கண்ணை தொடச்சுக்கோங்க, நான் வர்றேன். ஜாமீனுக்கு பணம் அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வரேங்க. காஃபி குடிச்சிட்டு போங்க. இல்லைங்க, நான் உடனே போகணும். அவனை ஜாமீன்ல கொண்டு வர்றது சம்பந்தமா நிறைய வேலை இருக்குது. அவன் கிளம்பி போன பிறகு நிர்மலா பொங்கி பொங்கி அழலானாள். நேரே அந்த தங்கும் விடுதியை அடைந்த கலிய பெருமாள் தேவசுந்தரம் தங்கியிருந்த அறைக்கு போனான். போய் நடந்ததை தெரிவித்தான். ரொம்ப thanks கலி. இப்படி ஒரு பொய்ய அவகிட்ட நீ போய் சொல்லலேன்னா அவ திருந்த மாட்டா. அவளுக்கு சமீபத்துல உடம்பு சரியில்லாம போனப்ப கூட நீ அஞ்சாயிரம் கொடுத்ததாகவும் மீதி தொகை லஞ்சம்னும் நான் பொய் சொன்னத நீ எனக்காக அவகிட்ட சொன்னத நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் கலி என்றவாறு நண்பனின் கைகளை நன்றியோடு பற்றி கொண்ட தேவசுந்தரத்தின் முகம் மலர்ந்திருந்தது.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.